வணக்கம். நான் இன்றைய தினம் உங்களோடு பகிர இருப்பது வந்து இந்து சமயம் எனது ஆன்மீக வாழ்க்கையில் எவ்வாறு பங்களிப்பு செய்தது என. நான் ஒரு கிறிஸ்தவள். மதம் என்று சொல்லும்போது கிறிஸ்தவ மதம் தான் எனக்கு வந்து முழுமையாக தெரிந்த ஒரு மதம். எவ்வாறு அந்த மதத்தை அனுஷ்டிக்கோணும். ஆனால் மற்ற மதங்களிலிருந்தும் நான் பலவற்றை கற்றுள்ளேன். ஆன்மீக பாதையில் எல்லா மதங்களிலுமிருந்து பல அனுபவங்கள் வந்து எனது வாழ்க்கையில் மிகவுமே வந்து பயனுள்ளதாக இருக்கின்றது. ஆகவே இது வந்து ஆன்மீக ரீதியாக இந்து சமயத்தில் இந்து சமயம் எனது வாழ்வில் பங்களிப்பு செய்ததை பற்றித்தான் கூறுகின்றேன். ஆனால் இந்து சமயத்தை முழுமையாக எனக்கு தெரியாது. ஆகவே எனது அனுபவம், நான் ஒரு கிரேட் ஒன் குழந்தை கதைப்பது போலதான் எனது இந்து சமயத்தை குறித்தான அறிவு. ஆகவே நான் ஒரு மிகவுமே வந்து புலமை வாய்ந்த ஒரு இந்து சமயத்தை பற்றி கதைக்கக்கூடிய நிலையில் நான் இல்லை. ஆனால் ஒரு கிறிஸ்தவளாக எனக்கு இந்து சமயம் எவ்வாறு முக்கியத்துவம் அளிக்கின்றது என்பதை பகிர விரும்புகின்றேன். இது நான் செய்த பிள்ளையார். இதுதான் நான் முதன் முதலாக விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கு வந்து அவரை களிமண்ணால் செய்து வீட்டுக்கு கூட்டிட்டு கொண்டு வந்த நான். எனது வாழ்க்கையில் வந்து விநாயகர், பிள்ளையார், கணேஷ் என்று கூறப்படும் இவர் வந்து மிகவுமே வந்து முக்கியத்துவம் பெறுகின்றார். நாங்கள் வந்து நவாலி கிராமத்தில் வந்து சிந்தாமணி பிள்ளையார் கோயிலுக்கு பக்கத்தில் தான் வீட்டில் இருந்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இந்திய இராணுவ வந்தபோது சிந்தாமணி பிள்ளையார் கோயிலில் த அகதிகளாக தஞ்சமடைந்தோம். ஆனால் பின்னர் எந்த ஒரு அந்த கோயில் அருகில் இருந்தாலும் வந்து அந்த கோயிலுக்குள் சென்று சென்றதில்லை. ரெண்டாயிரத்தி இருபது கோவிட் கா தொற்று காரணமாக ஜூமில் வந்து பலவிதமான ஆன்மீக காரியங்கள் நடைபெற்றது. இந்த ஆன்மீக காரியங்கள் வந்து பல மதங்களை ஒன்றுபடுத்தின ஒரு விடயமாக இருந்தது. அந்த வேளையில் ஸ்வீடன் சுவிஸ் நாட்டை சேர்ந்த ஒரு வெள்ளைக்கார பெண்மணி, அவருடைய வீட்டின் பின்னால் வந்து பிள்ளையாரின் படம் இருந்தது. எனக்கு ஒரு வெள்ளைக்காரர் வீட்டில் பிள்ளையாரின் படம் இருப்பது மிகவுமே ஆச்சரியமாக இருந்தது. நான் அவரிடம்தான் கேட்டேன், ஏன் பிள்ளையார் கணேஷ் அங்கே இருக்கிறார் என்று. அப்பொழுது அவர் கணேஷின் மகிமையை பற்றி கூறினார். அன்றுதான் எனக்கு தெரியும் பிள்ளையாரின் மகிமையை அறிந்து கொள்ளக்கூடும். வினை தீர்க்கும் விநாயகன், தடைகளை நீக்குபவர். அன்றிலிருந்து இன்று வரை ஒரு பிரச்சனை என்று சொன்னால் முதலில் அழைப்பது பிள்ளையாரைத்தான்.
நான் வெள்ளவத்தையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். விசா பிள்ளையார் அவரிடம் அடிக்கடி செல்வதுண்டு. உண்மையிலேயே வந்து பிள்ளையார் இருக்கின்றார் என்பது வந்து எனது வாழ்க்கையில் ஒரு துணையாக இருக்கின்றார். அடுத்த நபராக நான் எனது வாழ்க்கையில் முக்கியத்துவம் கொடுப்பது வந்து பிள்ளையாரின் சகோதரன் முருகன். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மலேசியா நாட்டுக்கு சென்ற போது நான் அங்கு போய் இறங்கின அன்று அன்று இரவு வந்து பட்டுகேவ் அந்த முருகப்பெருமானிடம் அவ்வளவு படியும் ஏறி போய் அடைந்தது எனக்கே பெரிய ஆச்சரியமாக இருந்தது. ஸ்ரீலங்காவில் இரு இருக்கும் ஒரு கிறிஸ்தவள் எவ்வாறு முருகப்பன் அங்கே என்னை அழைத்து சென்றார் என்பது இன்றுமே வந்து ஒரு பெரிய அந்த அந்த ஸ்பெஷலி அந்த நாள். ஆகவே அங்குதான் எனது வாழ்க்கை ஆரம்பம் என்று சொல்லலாம், இந்து மதத்துடனான அந்த ஆரம்பம். பின்னர் என்னை பொறுத்தவரையிலே முருகப்பன் அழைத்தால் தான் நாங் அவ நாங்கள் அவருடைய சந்ததிக்கு சந்நிதிக்கு போகலாம். அதுதான் எனது நம்பிக்கை. ஆகவே கதிர்காமத்துக்கும் வந்து நான் மூன்று தடவை சென்றுள்ளேன். மூன்று தடவையும் அதிசயமாகத்தான் அந்த மூன்று பயணங்களும் நடைபெற்றது. ஆகவே உண்மையிலே வந்து கதிர்காமம் என்னை பொறுத்தவரையில் எனது ஒரு ரெண்டாவது வீடு. அதாவது புகுந்த வீட்டில் இருக்கும் பெண் வந்து பிறந்த வீட்டுக்கு எப்போ போவோம் என்று காத்திருக்கிற மாதிரி தான் எனக்கு வந்து முருகப்பெருமானை கதிர்காமத்தில் பார்ப்பது வந்து எப்பவுமே வந்து எப்போ நீர் கூப்பிடுவீர், எப்போ நான் உம்மட்ட வருவேன் என்ற ஒரு காத்திருப்போடு எனது வாழ்க்கை அமைந்து கொண்டிருக்கிறது. எப்பவுமே அவர் சந்நிதிக்கு போகும்போது ஒரு என்ன ஒரு விசேஷ கவனிப்பு, ஒரு ஒரு மனம் நிறைவடைந்த ஒரு நிறை நிலையில தான் நான் அவரை வந்து சந்திப்பது. அவர் எனது வாழ்க்கையில் அவர் என்னுடன் இருப்பது வந்து ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம். அதாவது அவர் இருக்கிற அடுத்த நபர் வந்து காளி அம்மா. பல ஆரம்பத்தில் நானும் பயப்பட்டேன். பலவிதமான ஒரு பயங்கரமான தோற்றத்தில் இருக்கும் காளி அம்மா. ஆனால் ஒரு பெண்ணாக உண்மையிலே வந்து நாங்கள் வீரமிக்க பெண் பெண்ணாக இவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை வந்து நான் மிகவும் நன்காக அறிந்து கொள்வேன். எனக்குள்ளாகவும் வந்து கோபம், எரிச்சல், பொறாமை, எல்லா கெட்ட இதுகளையும் அழிக்க வேண்டியது எனது கடமை. ஆகவே வந்து இந்த அழிப்பு என்றது வந்து மிகவும் ஒரு முக்கியமான ஒன்று. அது வந்து வெளியில் மாத்திரமல்ல, உள்ளாலையும் நிறைய விடயங்களை அழிக்க வேண்டும். ஆகவே ஒவ்வொரு முறையும் காளி அம்மாவிடம் சென்றும் போது நான் கேட்பது, எதெது எனக்குள்ளாக அழிக்க வேண்டுமோ அவை எல்லாவற்றையும் அழிக்க உம்முடைய வரம் எனக்கு தேவை என்று சொல்லி நான் கேட்பது வழக்கம். மயூராபதி காளியம்மன் கோவில், அங்குதான் அவருடைய அந்த அவர் சந்நிதியில் ஒரு பெண்ணாக உண்மையிலே வந்து எனக்கு வந்து சரஸ்வதி பூஜை அந்த பத்து நாளும் எனக்கு முக்கியமாக படு படும் நாள். ஏனென்று சொன்னால் அந்த அம்மன் அம்மன் அருள், ஒரு பெண்ணாக அம்மனின் அருள் வந்து எங்களுக்கு மிகவும் முக்கியம். அதாவது மாதவிடாய் சக்கரம் இவ்வாறான பல விடயங்களுக்கூடாக போய்கொண்டிருக்கும் எமக்கு பெண் துணை என்பது மிகவும் அவசியம். அதே நேரம் வந்து அந்த பத்து அவதாரங்களில் வந்து அந்த அளித்த அந்த அளிப்பு அந்த சரஸ்வதி பூஜையின் பத்து நாட்களிலும் வந்து அதுவும் வந்து மிகவுமே வந்து முக்கியம். ஏனென்று சொன்னால் ஒரு பெண்ணாக பிறந்த நாம் எத்தனையோ சவால்களை எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றோம். அந்த சவால்களை அழிக்க வேண்டும், அதிலிருந்து நாங்கள் தப்பித்து கொள்ள வேண்டும், நாங்கள் பயந்து கொண்டிருக்க இயலாது. ஆகவே அதற்கு வந்து காளி அம்மாவை போல நாங்களும் வந்து துணிச்சலோடு இருக்கணும். அந்த துணிச்சலை தரக்கூடியவர் அவர் தான். உண்மையிலே வந்து கிறிஸ்தவ மதத்துல அன்பு, மன்னிப்பு இவற்றை பற்றி தான் நான் அறிந்தது. ஆனால் வந்து எவ்வளோ விடயங்கள் அநியாயங்கள் நடக்கும் போது அதை தட்டி கேட்பது, அதற்கு எதிராக குரல் கொடுப்பது, அதை நிப்பாட்டுவது, இதுவும் வந்து ஒவ்வொரு மனிதனுடைய கல கடமை. மற்றது ஆக்குவதும் அழிப்பதும் வந்து பர ஒரே நடக்க வேண்டிய, அதாவது இரவும் பகலும் போல, அதாவது வந்து நன்மையும் தீமையும் வந்து சுழன்று கொண்டுதான் இந்த உலகத்துல இருக்குது. ஆகவே வந்து நாங்கள் மன்னிப்பு என்று சொல்லி விட்டு வந்து நாங்கள் வந்து அநியாயத்திற்கும் அக்கிரமத்துக்கும் வந்து அமைதியாக இருப்பது பிழை. ஆகவே இது வந்து எனக்கு இந்து சமயத்தில் தான் இந்த தத்துவம் என்ற வாழ்க்கை விசேஷமாக காளி அம்மாவுக்கு ஊடாகத்தான் நான் அதை அறிந்து எனது வாழ்க்கையில் நான் பின்பற்றுகின்றேன். உண்மையிலே இந்து சமயம் வந்து ஒரு பெரிய ஒரு அதை படித்து முடிக்கவே முடியாது. ஆகவே என்னை பொறுத்தவரை அந்த சமயத்தை பற்றி எனக்கு பெரிதாக ஒன்றும் தெரியாது. ஆனால் எனக்கு எது எது பிள்ளையாரப்பா, முருகப்பா, காளியம்மா இவர்களோடு எனது இவர்களை மாத்திரம் நான் பிரார்த்தித்து இவர்களோடு எனது உறவை வளர்த்து கொண்டிருக்கின்றேன். காயத்ரி மந்திரா மிகவுமே அவசியமான ஒரு முக்கியமான ம மந்திரா. மற்றது வந்து ஐங்கிரி நந்தினி அந்த மந்திரா. ஸோ பெண்கள் நமக்கு வந்து அங்கிரி நந்தினி நந்தித மேதினி அது வந்து கட்டாயமே வந்து எங்களுக்கு அவசியம் என்று சொன்னால் அந்த துணிவை நாங்கள் கட்டாயம் எங்களுக்குள்ளாக வளர்த்து கொள்ளத்தான் வேணும். மற்றது வந்து விரதம் இருப்பது வந்து மிகவும் அவசியம். ஈவன் வந்து மெடிக்கலி வந்து இந்த இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் வரை அதை வந்து செய்வது வந்து வழக்கம். நீங்கள் வந்து எந்த ஒரு பரிசோதனை செய்ய வேண்டுமென்றாலும் அந்த ஃபாஸ்டிங் செய்து தான் செய்ய சொல்லுவார்கள். என்றால் ஃபாஸ்டிங் செய்யும் போது எல்லாமே குறையும். ஆகவே அதுக்கு காரணம் வந்து நாங்கள் ஃபாஸ்டிங் உர விரதம் இருக்கும் போது எங்களுடைய எல்லா நோய்கள் அந்த அந்த இதுவள் எல்லாமே வந்து ஒரு குறையிற சந்தர்ப்பம் இருக்கு. ஆகவே வந்து கிழமைக்கொருக்காவோ அப்படி விரதம் இருப்பது வந்து உடலுக்கு நல்லது. உண்ணா நோன்பு அது வந்து எல்லா சமயத்திலும் இருக்கின்றது. கிறிஸ்தவ சமயத்தில் இருக்கின்றது, இஸ்லாமியருடைய சமயத்தில் இருக்கின்றது, இந்து சமயத்தில் இருக்கின்றது. ஆகவே வந்து அவற்றை வந்து சமய கடமையாக செய்யாமல் நாங்கள் எதையுமே விரும்பி அதன் முக்கியத்துவத்தை அறிந்து அது எவ்வாறு எங்களுக்கு பலனை தருகின்றது, அதனால் நாங்கள் என்ன பலனை அறி அடைகின்றோம் என்று நன்கு அறிந்து விருப்பத்தின் பேரில் எதை செய்தாலும் அவை எல்லாமே நன்மை. ஆகவே இந்த பழைய ப பல சடங்குகள் வந்து இந்து சமயத்தில் வந்து மிகவும் முக்கியமாக இருக்கின்றது. துளசி இலை வந்து மிகவும் முக்கியமாக இருக்கிறது. கடவுளுக்கு நாங்கள் எதை எதை படைக்கிறோமோ அவை எல்லாமே வந்து எங்களுக்கு உடலுக்கு நல்லதாக இருக்கின்றது. ஆகவே தான் தேங்காய், வாழைப்பழம் இவை யாவுமே வந்து மிகவும் மனிதன் சாப்பிட வேண்டிய அவசியமான பொருட்கள். ஏனென்று சொன்னால் கடவுளுக்கு நாங்கள் நம்பி எதை கொடுக்கிறோமோ அவருக்கு அது வந்து அவர் அதை ஏற்றுக்கொள்ளுகிறாரோ அதுவே எல்லாமே வந்து மனிதனுக்கு வந்து பிரயோஜனமான பொருட்கள் தான். ஆகவே அவற்றையும் வந்து நாங்கள் வந்து சமயம் என்று பார்க்காமல் வந்து அது வந்து எவ்வாறு எங்களுடைய வாழ்க்கையில் வந்து பிரயோஜனமாக எங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு நல்லதை காண்பிக்கும் என்பதை அறிந்து அந்த மதத்தில் உள்ள நல்ல விடயங்களோடு வாழ்வது வந்து மிகவும் ஒரு ஆரோக்கியமான விடயம். எல்லா மதத்திலும் நல்லது தான் சொல்லப்படுகின்றது. எல்லா மதமும் நல்லதைத்தான் எங்களுக்கு காட்டுகின்றது. நல்ல வழியில் வாழ எல்லா கடவுள்களும் எங்களுக்கு துணை நிற்கிறார்கள். அந்த விதத்தில் விநாயக பெருமானும் முருகப் பெருமானும் காளி அம்மாவும் என்னை காப்பது போல உங்களையும் காக்க வேண்டும் என்று வேண்டி விடைபெறுகிறேன்.